வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், ACTOR SRIKANTH எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச பிரபலமான ஒரு நடிகர். திடீர்னு பார்த்தா அவர் வந்து நார்காட்டிக்ஸ் கேஸ்ல வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு ஹை டேஞ்சரஸ் போதை பொருளை வந்து கன்சியூம் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி.
கண்டிப்பா. இது ஒரு ஆக்டருக்கு நடக்குது அப்படின்றதே மக்களால ஏத்துக்க முடியாம தான் இருக்கு. கொக்கைன் கன்சியூம் பண்ணியிருக்காருன்றத தாண்டி ஒரு எப்படி ஒரு ஆக்டர் இப்படி பண்ணுவாங்க? Because மக்கள் பொறுத்த வரைக்கும் சினிமா ஆக்டர்ஸ்னாலே நம்ம ரொம்ப இதுவா தான் பாக்குறோம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் சினிமா ஆக்டர்ஸே பண்றாங்களா அப்படின்ற அதிர்ச்சி நிறைய மக்கள் இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா இந்த விஷயம் என்ன நடந்திருக்கு, இப்ப என்ன பனிஷ்மெண்ட்ஸ் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி பேக்ரவுண்ட் ஆஃப் the stories என்னன்னு பார்க்கணும். முன்னாடி பாத்தீங்கன்னா பிரசாந்த்ன்ற ஒரு நபர், இவர் ஆல்ரெடி ஒரு வேற ஒரு கேஸ்ல மாட்டிருக்காரு. ஸோ இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அப்படி பிரசாந்த்ன்ற ஒரு நபரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இந்த பிரசாந்த் என்ன பண்றாருன்னா ஸ்ரீ ACTOR SRIKANTH பத்தி சொல்றாரு. இன்வெஸ்டிகேஷன் எப்படின்னா ஒரு ஒருத்தர் அரெஸ்ட் பண்றாங்கன்னும் போது அவர் முன்னாடி என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன விஷயமா அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அவங்களோட ப்ரீவியஸ் ஹிஸ்டரியே நம்ம எடுப்பாங்க போலீஸ். அப்படி எடுக்கும்பொழுது இந்த பிரசாந்த் அப்படின்ற நபர் பாத்தீங்கன்னா ட்ரக்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்க ஒரு செல்லர் அப்படின்ற ஒரு விஷயம் போலீஸ்க்கு அம்பலம் ஆகுது இந்த பிரசாந்த் நபர் பத்தி. அப்ப பிரசாந்த் கிட்ட விசாரிக்கிறாங்க. Because வந்து நம்ம நம்மளோட இந்தியன் ஆஸ் பர் இந்தியன் அப்படி பாத்தீங்கன்னா கொக்கைன் கொக்கைனோட வரது ட்ரக்ஸோ சேல் பண்றது மட்டும் பனிஷ்மெண்ட்ஸ் கிடையாது, அதை வாங்குறவங்களுக்கும் பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு, அதை வந்து கன்சியூம் பண்றவங்களுக்கும் பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ மக்கள் இது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து விசாரிக்கும் போது இந்த இந்த எவ்வளவு பெரிய ட்ரக்ஸ் எல்லாம் யார்கிட்ட சேல் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா ACTOR SRIKANTH உள்ள வராரு. ஆஹ் பிரசாந்த் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா ACTOR SRIKANTH பத்தி அதை சொல்லிக்கல. அவர் கூட இருந்த பிரதீப்ன்ற ஒரு நபர், அவரும் வந்து அந்த கேஸ்ல மாட்டியிருக்காரு. ஸோ இன்வெஸ்டிகேஷன் போகும்போது அந்த பிரதீப் பாத்தீங்கன்னா ஒளர் இருக்காரு போலீஸ் கிட்ட ACTOR SRIKANTH அப்படின்ற விஷயம். ஆன்டி நார்கோட்டிக் இன்டெலிஜென்ட் யூனிட் இவங்க என்ன பண்றாங்கன்னா சம்மன் அனுப்புறாங்க ஸ்ரீகாந்த் சார். Because இவங்க சொல்றதை நம்ம எப்படி நம்ப முடியும்? ஒரு ஆக்டரா இருக்காங்க, எடுத்தோடனே அவங்க இப்படிதான் பண்ணிருப்பாங்கன்றதுக்கு என்ன நமக்கு ப்ரூஃப் அண்ட் எவிடன்ஸ் இருக்கு? ஸோ சம்மன்ஸ் அனுப்புறாங்க. ரீசெண்டா கூப்பிட்டு நுங்கம்பாக்கம்லேயே பாத்தீங்கன்னா விசாரிக்கிறாங்க. கொக்கைனை கன்சியூம் பண்ணிருக்காங்க, பிளட் டெஸ்ட் சாம்பிளே தெரிய வந்துரும். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் பொழுது ரிசல்ட் பாசிட்டிவ்னு வந்துருக்கு. அதாவது இவரு கொக்கைன் கன்சியூம் பண்ணிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து இது தெரிஞ்ச உடனே போலீஸ் என்ன பண்றாங்க, இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணி இது இதுக்கு பின் விளைவுகள் என்னன்ற விஷயம் தெரிய தெரியப்படுத்துறாங்க. என்னதான் ஆயிருக்கு அப்படின்னு விசாரிக்கும் பொழுது இவர் ரீசெண்டா ஒரு பார்ட்டி மாதிரி வச்சிருக்காரு வீட்டுல. அந்த பார்ட்டியில பாத்தீங்கன்னா நிறைய சினிமா ஆக்டர்ஸ் வந்து இவர் அவங்களுக்கும் கொடுத்துருக்காரு. எப்படி சாப்பாடு கொடுப்போம்ல, ஒரு பார்ட்டியா வீட்டுக்கு வராங்க நம்ம நம்ம என்ன பண்ணுவோம் சார், அந்த மாதிரி இவர் என்ன பண்றாரு, கொக்கைனை வந்து ட்ரக்ஸ் வந்து கொடுத்துருக்காரு போல, ஆஹ் ஒரு அன்பளிப்பு மாதிரி. அந்த மாதிரி நிறைய ட்ரக்ஸ் வந்து சேலும் ஆயிருக்கு இவர்கிட்ட இருந்து. அப்பதான் விளைவுகள் தெரிய வருது. பிரசாந்த் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ஜிபே டிரான்சாக்ஷன் மட்டும் நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஜிபே டிரான்சாக்ஷன், அதாவது அப்படி என்ன அர்த்தம், ட்ரக்ஸ் வாங்கியிருக்காரு. அந்த ட்ரக்ஸை வாங்கிட்டு அதை இந்த மாதிரி பார்ட்டிஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காரு, அவங்களோட கோ ஆக்டர்ஸ்க்கு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம நாற்பது வாட்டிக்கு மேல அவங்களுக்கும் இவங்களுக்கும் பேச்சுவார்த்தை இருக்கு. தென் ட்ரக்ஸ் வாங்கியிருக்கிறதுக்கான ஒரு நியூஸ் பாசேஜ் ஆகுது இருக்கு. இதை பார்த்தோன்னே இந்த விஷயம்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் போலீஸ் கன்ஃபார்மே பண்றாங்க, இவர் தான் கண்டிப்பா இருக்கு அப்படின்றது கன்ஃபர்மேஷன் பண்ணி இவரை பாத்தீங்கன்னா இப்போ கஸ்டடி.
கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடியில வச்சிருக்காங்க. ஜூலை செவன்த் வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அஹ், தீர்மானம் பண்ணிருக்கு.
ஆக்சுவலா இப்ப இந்த பிரச்சனை வந்து ஸ்ரீகாந்த் தவிர்த்து இந்த கேஸ்ல இன்னொரு ஒரு ஆக்டரோட பேரு டைரக்டா அடிபடுதுன்னா அந்த ஆக்டர் கிருஷ்ணா பேர்.
கிருஷ்ணா கண்டிப்பா இதே மாதிரிதான் அவங்களுக்கும் நடக்கும். பிளட் டெஸ்ட் சாம்பிள் எடுத்து பார்ப்பாங்க. Because ஒருத்தவங்க சொல்றதை வச்சு என்னைக்குமே முடிவு பண்ண முடியாது. கோர்ட்டும் சரி, போலீஸ் ஆஃபீஸரும் சரி, என்ன நடந்திருக்குன்றத பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இதே மாதிரி கன்ஃபார்ம் ஆகுதுன்னும் போது கண்டிப்பா அதுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு சார். Because நம்ம நாட்டுல பாக்குறீங்கன்னும் போது டூ கிராம்ஸ் ஆஃப் ட்ரக்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்றது பனிஷ்மெண்ட் சார். அந்த மாதிரி வச்சிருக்கவங்களுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு. அது இல்லாம அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் இருக்கு. அப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னும் போது ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காக ஒரு லம்சமா வாங்கி அதை மத்தவங்களுக்கு கொடுக்குறதோ சேல் பண்றதோ எவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட்ஸ். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஆஹ் டென் இயர்ஸ் வரைக்கும் இம்ப்ரிசன் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் அபராதம் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நம்ம நாட்டுல என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் என்னப்பா நான் விற்கவா செஞ்சேன், நான் சாப்பிட்டேன், அது என்னப்பா பனிஷ்மெண்ட்ஸ் நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. நீங்க விற்கிறீங்களோ இல்லையோ, நீங்க அதை வச்சிருக்கீங்க, உங்க கஸ்டடியில இருக்கு அப்படின்னாலும், நீங்க கன்சியூம் பண்ணிருக்கீங்கனாலுமே ஆஸ் பர் என்டிபிஎஸ் ஆக்ட் படி பாத்தீங்கன்னா அது ஒரு அஃபென்ஸ். கண்டிப்பா உங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப ஆக்சுவலா காலில் ACTOR SRIKANTH வந்து என்ன ஒண்ணு சொல்றாரு அப்படின்னா, அந்த பிரசாந்த்ன்ற நபர் தான் நான் சம்பளம் கேட்டேன், நான் உங்க படம் பண்ணா சம்பளம் கேட்டேன், பட் அந்த சம்பளத்துக்கு பதிலாக இவர் தான் எனக்கு கொடுத்து அடிக்ட் ஆக்கிட்டாரு, எனக்கு வந்து கொஞ்சம் பொதுமணி கொடுங்க, எனக்கு குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
இல்ல, கண்டிப்பா அதை சொல்லியிருக்கேன், நானுமே பாத்திருந்தேன். ஆஹ் கொடுத்தா வாங்கி சாப்பிட சம்பளம் கொடுத்து சம்பளம் கொடுக்கலன்னா அதுக்கு எவ்வளோ உ- நீங்க ஒண்ணுமே இல்லை சார். நீங்க ஒர்க் பண்றீங்க எஃபிஷியன்சியா, அதுக்கான சேலரி உங்களுக்கு கொடுக்கலன்னும் போது லீகலா எவ்வளவு மெத்தட்ஸ் இருக்கு, அதை வாங்குறதுக்கான மெத்தட் நிறைய இருக்கு. உம் உங்க பணத்துக்காக நீங்க எப்படி கெஞ்சணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பணம் கொடுக்க டிலே பண்றது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வந்து கொக்கைன் கொடுத்து கெடுக்கிறதுக்கு யாருமே இங்க சின்ன பசங்க கிடையாது.
புரியுது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஆக்டர்ஸ் பெருசா வந்து மாட்டின தகவல்கள் இந்த கேசஸ்
ஆஹ் எனக்கு ப எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நான் எனக்கு ஞாபகம் இல்ல. நீங்க எதான் சொல்லுங்க கண்டிப்பா.
ஒரு பனிஷ்மெண்ட் வந்து சொன்னீங்க. நான் என்ன கேட்கிறேன், இது எல்லாத்துக்குமே இதான் அப்ப கன்சல்டன்ஸா வச்சிருந்தா இது
கமர்ஷியல் கமர்ஷியல்னா டென் இயர்ஸ்.
டென் இயர்ஸ் மொத்தமா டென் இயர்ஸ் தகவல்கள் இருக்கிற தான் மறுபடியும் இந்த கேஸ் தான் இருக்கா?
கண்டிப்பா டென் இயர்ஸ். கண்டிப்பா என்னன்னு கண்டிப்பா பாத்துடலாம்.